எரியுதுடி மாலா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் முருகபக்தர்கள் மாநாடை பார்த்து ஒரு சில பேர் வயித்தெரிச்சல்ல பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நாளைக்கு மதுரையில முருகபக்தர்கள் மாநாடு கோலாகலமா நடக்க போகுது. ஆனா இப்ப இருந்தே ஒரு சில பேர் இந்த மாநாடை பார்த்து பயங்கரமா வயித்தெரிச்சல்ல புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து கூட என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு முருகபக்தர்கள் மாநாடை எதிர்த்து மனித சங்கிலி பேரணி வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு பேரணியில கலந்துகிட்டு பேசின டைரக்டர் அமீர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு முருகன்லாம் வந்து எதிரி இல்லை, முருகனை வச்சு அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் எங்களுக்கு வந்து எதிரி. மக்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க கூட ஒரு சில பேர் கேட்கலாம், இந்த மாநாடுக்கு தான் கோர்ட்டே பெர்மிஷன் கொடுத்துருச்சே, அப்புறம் எதுக்கு நீங்க இந்த மாதிரி வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். நாங்க யாருக்காண்டியும் பேசல, முருக பக்தர்களுக்காண்டி தான் வந்து பேசுறோம். ஏன்னா அவங்க எதனால இந்த ஒரு மாநாடை நடத்துறாங்க, அவங்களோட உள்நோக்கம் என்ன அப்படின்றத முருக பக்தர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். தேவையில்லாம வந்து அவங்க பிரச்சனையில வந்து சிக்கிரக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி அமீர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் பேசின இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து புரியலங்க. ஏன்னா எல்லா மதத்திலையும் இது மாதிரி ஆன்மீக மாநாடு நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அப்பெல்லாம் அமைதியா இருக்கவங்க இந்த முருக பக்தர்கள் மாநாடை பார்த்து மட்டும் ஏன் இவ்வளோ தூரம் வந்து பொங்குறாங்க? இதுல இவங்க சொல்ற ஒரு விஷயத்தை தாங்க நம்மளால ஏத்துக்கவே முடியல. அதான் முருக பக்தர்களை காப்பாத்துறதுக்காண்டி தான் நாங்க வந்து இந்த மாதிரி போராட்டம்லாம் நடத்துறோம், அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்துறதுக்காண்டி தான் நாங்க இந்த மாதிரி பேசுறோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா. நம்ம மேல இவங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு தான் நமக்கு வந்து சுத்தமா வந்து புரியல. இவங்களுக்கெல்லாம் என்ன காண்டா அப்படின்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடை வந்து நடத்த விடாம பண்றதுக்கு எவ்வளவோ தடைகள் வந்துச்சு. ஆனா இந்த தடைகள் எல்லாத்தையுமே மீறி நாளைக்கு முருக பக்தர்கள் மாநாடு சக்சஸ்ஃபுல்லா வந்து நடக்க போகுது. இதுல நாளைக்கு தான் மாநாடு வந்து நடக்க போகுது. ஆனா இப்ப இருந்தே பக்தர்கள் வந்து கூட்டம் கூட்டமா அங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வயித்தெரிச்சலா இருக்க தானே வந்து செய்யும். அந்த வயித்தெரிச்சலை தான் இந்த மாதிரி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப இதுலதான் அமீர் அவர்களை பார்த்து பல பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கே பல பிரச்சனைகள் வந்து இருக்கு, உங்க மேலேயே பல விஷயத்துல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி விளக்கம் கொடுத்து முடிச்சிட்டீங்களா, இதை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு இது மாதிரி அமீர் அவர்களை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு எக்கச்சக்கமான தடைகள் வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் இந்த முருக பக்தர்கள் மாநாடை நடத்துறதுக்கு பெர்மிஷனே கொடுக்காம இருந்தாங்க.
அதுக்கப்புறம் கோர்ட்ல கேஸ் போட்டு நீதிமன்றம் வந்து இந்த ஒரு மாநாடை வந்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வந்து கொடுத்தாங்க. இதையெல்லாம் விட நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாடுக்கு வெளியூர்ல இருந்து வரவங்க சும்மாலாம் வந்து வர முடியாது, இ பாஸ் இருந்தாதான் வந்து வர முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை இ பாஸ்லாம் தேவையில்லை, எல்லா பக்தர்களுமே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் உத்தரவு வந்து பிறப்பிச்சாங்க. இது மாதிரி இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு எக்கச்சக்கமான தடைகள் வந்துச்சு. ஆனால் இந்த தடைகள் எல்லாத்தையுமே மீறி நாளைக்கு முருக பக்தர்கள் மாநாடு வந்து நடக்க போகுது. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ பக்தர்கள் வந்து அங்கே போய் கூட்டம் கூட்டமாக வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து மதுரையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முருகனோட அறுபடை வீடுகள் மாதிரி வந்து செட் பண்ணி பிரம்மாண்டமாக செட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கறதுக்காண்டி நிறைய பக்தர்கள் வந்து அங்கே போய்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.